ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இன்று நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த உலகை உலுக்கி வருகின்ற இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய மிக கொடூரமான யுத்தம் என்று கூறப்படுகின்ற உக்ரைன் ரஷ்ய யுத்தம் ஒரு முடிவை நோக்கி செல்லுகின்றதான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். பல மக்களும் விரும்புகின்ற ஒரு செய்தியாக, மனதுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக அந்த செய்தி எங்கள் மத்தியில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மூன்றரை வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்தம் இது ஒரு ஒரு முடிவுக்கு வந்துவிடாது, இன்னும் ஏராளமான அழிவுகளை தந்துவிட்டுத்தான் இது நிறைவுக்கு வரும், இது ஐரோப்பா நாடு முழுவதும் நீடிக்கும் அல்லது ஒரு உலக யுத்தமாக இது மாறிவிடும் என்றெல்லாம் அச்சப்பட்டுக் கொண்டிருந்த அந்த யுத்தம் ஒரு முடிவை நோக்கி செல்வதான சமிஞ்சை தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த யுத்தம், அதாவது உக்ரைன் ரஷ்ய யுத்தம், ஒரு நிறைவுக்கு வந்துவிடுமா? இந்த ஊடகங்களில் சொல்லப்படுவது போல், donald trump கூறுவது போல, அல்லது உலக நாடுகள் எல்லாம் சமாதானம் பற்றி பேசுவது போல இந்த யுத்தம் அத்தனை இலகுவாக முடிவுக்கு வந்துவிடுமா? இந்த விடயம் பற்றித்தான் நாங்கள் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான உயிர்களை காவு கொண்டுள்ள இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய யுத்தம் என்று கூறப்படுகின்ற உக்ரைன் ரஷ்ய யுத்தம் மிக விரைவில் முடிவுக்கு வருவது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை சர்வதேச ஊடகங்களில் காணப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனும் ரஷ்யாவும் ஒரு சமாதானத்தின் விளிம்புக்கு வந்துவிட்டது போன்று தோன்றினாலும் நிரந்தர சமாதானம் என்கின்ற ஒரு புள்ளியை அடைவதற்கு இந்த இரண்டு நாடுகளும் உலக நாடுகளுடன் சேர்ந்து இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டி இருக்கும் என்றே கூறுகின்றார்கள் நோக்கர்கள். கடந்த சில தினங்களாக america வந்த ரஷ்ய அதிபராகட்டும், உக்ரைன் அதிபராகட்டும், ஐரோப்பிய நேட்டோ தலைவர்களாகட்டும், ஏன் america அதிபர் donald trump ஆகட்டும், ஒரு திறமையான இயக்குநரால் இயக்கப்பட்ட திரைப்படத்தில் நடிப்பது போன்று மிக நேர்த்தியாக நடந்து கொண்டார்கள் அல்லது நடித்திருந்தார்கள்.
அலஸ்காவில் புட்டின் ட்ரம்ப் சந்திப்பாகட்டும், வெள்ளை மாளிகையில் zelensky Trump சந்திப்பாகட்டும், ஐரோப்பிய தலைவர்களுடனான ஓவல் அலுவலக பேச்சுவார்த்தைகளாகட்டும், பார்ப்பவர் மனங்களை பரவசத்தில் ஆழ்த்தும் வகையில் அனைத்துமே மிக நேர்த்தியாக இருந்தன. donald trump தனது வழமையான நக்கல் நையாண்டி போக்கை கைவிட்டுவிட்டு முதல் தடவையாக america போன்ற ஒரு நாட்டின் அதிபர் போன்று நடந்து கொண்டார். வார்த்தைகளை அளந்து அளந்து பேசினார். முன்னர் போல நொந்து போய் நிற்கதியாக நிற்கும் ஜெலன்ஸ்கியிடம் உக்ரைனின் கனிம வளங்களை கொள்ளையடிப்பது பற்றி பகிரங்கமாக பேசவில்லை. வீடு தேடி வந்த விருந்தாளிகளை அவர் அவமரியாதை செய்யவில்லை. ஒரு அதிபராக donald trump முதன்முறையாக பொறுப்புடன் நடந்து கொண்டார். உக்ரைனின் அதிபர் ஜெலன்ஸ்கி கவச குண்டலம் போன்று போர்க்கால சீருடையை ஒத்த தனது வழமையான ஆடையை முதன் முதலாக கழட்டி வைத்துவிட்டு அமெரிக்கர்கள் விரும்புகின்ற ஆடையை அணிந்து பேச்சுவார்த்தைக்கு சென்றிருந்தது வித்தியாசமாக இருந்தது. america வில் சந்திப்புகள் நடைபெறுவதற்கு முன்னைய தினம் வரை யுத்த வியூகங்கள் பற்றி கடுமையாக பேசிய புட்டினும் சரி ஜெலன்ஸ்கியும் சரி, அமெரிக்க மண்ணில் நிற்கின்ற பொழுது தாம் சமாதானத்தின் பிள்ளைகள் போலவும் சமாதானத்தில் தாகம் கொண்டு தவிப்பவர்கள் போலவும் பேசிக்கொண்டார்கள். உண்மையிலேயே பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்த காட்சிகளை கடந்த இரண்டு தினங்களாக மேற்குலக ஊடகங்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தன. தீர்ப்பதற்கு எத்தனையோ சங்கடங்களும் இழுபறிகளும் இருக்கின்ற நிலையில் மூன்றரை வருடங்களாக இடைவிடாமல் நடந்து கொண்டிருக்கும் ரஷ்ய உக்ரைன் யுத்தம் ட்ரம்ப் பிடித்தெழுத்ததும் திடீரென்று சடன் பிரேக் போட்டு நின்றுவிட்டது போன்ற தோற்றப்பாட்டை உலக ஊடகங்கள் மிக அழகாக காட்சிப்படுத்தி வருகின்றன. ஆனால் இந்த காட்சிப்படுத்தல்களை கடந்து ரஷ்ய உக்ரைன் யுத்தம் ஒரு முடிவுக்கு வருவதில் ஏராளமான சங்கடங்கள், சிக்கல்கள், இழுபறிகள், சந்தேகங்கள் இருக்கின்றன என்பதுதான் யதார்த்தம். america தனக்கிருக்கின்ற உலக வல்லரசு என்கின்ற தகுதியையும் பலத்தையும் வைத்துக் கொண்டு சிறந்த திரைக்கதை வசனம் எழுதி நேர்த்தியான ஒரு திரைப்படத்தை தயாரித்து அதில் உலகத் தலைவர்களை நடிக்க வைத்துவிட முடியும். பார்ப்பதற்கு அது ரசிக்கும்படியாக இருக்கலாமே தவிர யதார்த்தத்தில் நடைமுறையில் அது எப்படி நடக்கப் போகின்றது என்பது தொடர்ந்து கேள்வியாகவே இருந்து வருகின்றது. உதாரணத்திற்கு அலஸ்கா வந்த புட்டின் சமாதானம் பற்றி பேசினார், தீர்வு பற்றி பேசினார். ஆனால் உக்ரைனுடனான ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு அவர் உடன்படவே இல்லை. உக்ரைனுடனான சமாதானம் பற்றியும் தீர்வு பற்றியும் பேசிவிட்டு நாடு திரும்பிய புட்டின் உடனடியாகவே உக்ரைனின் மத்திய போல்டாவா பிராந்தியம் மீது மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டார்.
அமெரிக்க மண்ணில் நின்றபடி ரஷ்யாவுடனான சமாதானம் பற்றி யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஊடகங்களில் பேசிக் கொண்டிருந்த சமகாலத்தில் இருநூற்றி எழுபது ட்ரோன்கள், பத்து சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் கொண்டு உக்ரைனின் ஒரே ஒரு எண்ணெய் சுத்திகரிக்கும் ஆலை மீது தாக்குதலை மேற்கொண்டது ரஷ்யா. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். புட்டினை பொறுத்தவரையில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ரஷ்ய வீரர்களை பலி கொடுத்துள்ள உக்ரைனிய யுத்தத்தில் ரஷ்யா ஒரு பெரும் பலனை பெற்றுவிடாமல் ட்ரம்பை திருப்திப்படுத்துவதற்காக மாத்திரம் ஒரு தீர்வுக்கு சென்று முடங்குவது என்பது ஒரு வரலாற்று இழுக்கு. நல்லதொரு பெறுபேற்றை பெற்றுவிடாமல் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கோ அல்லது ஒரு தீர்வுக்கோ புட்டின் நிச்சயமாக சென்றுவிடப் போவதில்லை. பேசுவார், கைகளை குலுக்கிக் கொள்ளுவார், ஊடகங்களுக்கு சமாதானம் பற்றி பாடம் எடுப்பார். ஆனால் தீர்வென்று வருகின்ற போது நிச்சயமாக அதனை இழுத்தடித்தே தீர்வார். இப்படித்தான் கணிக்கின்றார்கள் நடுநிலையான நோக்கர்கள். உதாரணத்திற்கு உக்ரைனின் டொன்பாஸ் பிராந்தியத்தை எடுத்துக்கொண்டால் இந்த பிராந்தியம் ரஷ்யாவின் இருப்புக்கும் எதிர்காலத்திற்கும் இன்றியமையாத ஒரு பிராந்தியம். இருபதாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய தொழில் புரட்சி ஏற்படுத்தப்பட்ட ஒரு பிராந்தியம். ஏராளமான தொழிற்சாலைகளால் நிறைந்திருக்கின்ற ஒரு பிராந்தியம். உலகத்தின் மிகச்சிறந்த விளை நிலத்தை கொண்ட ஒரு பிராந்தியமும் இதுதான். உலகின் அரிய கனிம வளங்களை கொண்ட பிராந்தியமும் இந்த டொன்பாஸ் பிராந்தியம்தான். அது மாத்திரமல்ல, கருங்கடலில் ரஷ்யாவின் ஆதிக்கம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் அந்த ஆதிக்கத்தின் மையப்புள்ளி இந்த டொன்பாஸ் பிராந்தியத்தில் உள்ள மரியப்போல் என்கின்ற துறைமுகத்தை தக்க வைத்துக் கொள்வதில் தான் இருக்கின்றது. கடந்த மூன்றரை வருட காலத்தில் இந்த டொன்பாஸ் பிராந்தியத்தின் பெரும் பகுதியை கைப்பற்றி வைத்திருக்கின்றது ரஷ்யா. அதற்காக பெரிய விலையையும் அது கொடுத்திருக்கின்றது. இந்த பிராந்தியத்தை ரஷ்யா ஒருபோதும் மீள ஒப்படைக்காது. மீள ஒப்படைக்க மாட்டாது மாத்திரமல்ல, டொன்பாஸ் பிராந்தியத்தின் எஞ்சிய பகுதிகளை கைப்பற்றி தீரும் வரைக்கும் அது யுத்தத்தை ஒருபோதும் நிறைவு செய்யவும் விரும்பாது. இதுதான் ஊடகங்களில் ட்ரம்பின் இயக்கத்தில் காட்சிப்படுத்தப்படுகின்ற விடயங்களை கடந்த கள யதார்த்தம். உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்குவது பற்றி பேசப்படுகின்றது. உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கப்படும் என்று ட்ரம்ப் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த இடத்தில் எழுப்பப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், உக்ரைனுக்கான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை எப்படி வழங்கப் போகின்றார் ட்ரம்ப்? நேட்டோ படைகள் உக்ரைனில் கால் வைக்கக்கூடாது என்கின்ற நிபந்தனையின் அடிப்படையில் தான் பேசவே வந்திருந்தார் புட்டின்.
ஐரோப்பிய நாடுகளின் படைகள் உக்ரைனுக்கு வரக்கூடாது என்பது மட்டுமல்ல, உக்ரைனில் படைக்குறைப்புகள் இடம்பெற வேண்டும் என்றெல்லாம் ரஷ்யா பேசிக்கொண்டும் இருக்கின்றது. இந்த பின்னணியில் donald trump உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய பாதுகாப்பு உத்தரவாதம் எந்த வடிவத்தில் இருக்கப் போகின்றது? நேட்டோ ஒப்பந்தத்தில் ஆர்டிகல் ஃபைவ் என்றொரு சரத்து இருக்கின்றது. ஒரு நேட்டோ நாடு தாக்கப்பட்டால் அந்த தாக்குதல் நேட்டோவில் அங்கம் வகிக்கும் அனைத்து நாடுகளினதும் மீதான தாக்குதலாக கருதப்பட்டு அனைத்து நேட்டோ நாடுகளுமே நேட்டோ அங்கத்துவ நாட்டின் மீது தாக்குதலை மேற்கொண்ட நாட்டிற்கு எதிராக போர் புரிய வேண்டும். இதுதான் ஆர்டிகல் ஃபைவ். இந்த ஆர்டிகல் ஃபைவுக்கு நிகரான ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தை உக்ரைனுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் வழங்கும் என்று அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காவ் ஃபாக்ஸ் நியூஸ் என்கின்ற சர்வதேச ஊடகத்திற்கு தெரிவித்திருந்தார். உக்ரைனிய அதிபர் zelensky america வந்து திரும்பியதைத் தொடர்ந்து அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது புட்டின் யுத்தத்தை ஆரம்பித்ததே உக்ரைன் நேட்டோவின் பக்கம் செல்கின்றது என்ற காரணத்தினால்தான். உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை செய்யப் போகின்றது என்று குற்றம் சுமத்தித்தான் உக்ரைனை ஆக்கிரமிக்கும் முடிவினை எடுத்திருந்தார் புட்டின். உக்ரைன் எப்பொழுதுமே ரஷ்யாவை சார்ந்து ரஷ்யாவின் சொற்கேட்டு நடக்கின்ற ஒரு தேசமாக இருக்க வேண்டும் என்கின்றதன் அடிப்படையில் தான் உக்ரைனை அணுகி வருகின்றார் புட்டின். அப்படி இருக்க உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதத்தை அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் எப்படி வழங்குவதற்கு சாத்தியம் இருக்கின்றது? ஆர்டிக்கிள் ஃபைவுக்கு நிகரான ஒரு ஏற்பாட்டை america உக்ரைனுடன் செய்து கொள்வதற்கு புட்டின் எப்படி அனுமதிப்பார்? இப்படி விடை தெரியாத பல கேள்விகளுடன் தான் இந்த யுத்த நிறுத்தம் அல்லது யுத்தத்தின் நிறைவு பற்றிய காட்சிகள் ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த காட்சிகள், இந்த செய்திகளை கேட்கின்ற நேரத்தில் கேட்பவர் மனங்களில் மிகவும் சமாதானமான ஒரு ஒரு நிலை ஏற்படுகின்றது, உணர்வு ஏற்படுகின்றது. எப்படியாவது இந்த யுத்தம் முடிந்து விடுமோ, முடிந்துவிடக் கூடாதோ என்கின்ற ஏக்கத்தை பிரதிபலிப்பதாக இருக்கின்றது. ஆனால் யதார்த்தத்தில் இருக்கின்ற ஏராளமான சவால்கள் பற்றித்தான் இன்றைய நாளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற சமகாலத்தில் நேற்றைய தினம் வேறு இரண்டு செய்திகள் வெளிவந்தன. ஆயிரம் உக்ரைனியர்களின் உடல்களை ரஷ்யா உக்ரைனிடம் கையளித்ததான செய்தி, அதே போன்று பதினாறு அல்லது பத்தொன்பது உடல் உடலங்களை, ரஷ்ய வீரர்களின் உடலங்களை உக்ரைன் ரஷ்யாவிடம் கையளித்ததான செய்தி. இந்த செய்தியின் பின்னணியிலும் அல்லது இந்த இந்த உடலங்கள் பரிமாற்றத்தின் பின்னணியிலும் ஒரு உண்மை இருக்கின்றது. இன்று அதிகமான நேரத்தை எடுத்து விட்டதன் காரணமாக மற்றொரு சந்தர்ப்பத்தில் இந்த விடயம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.